மித் பிரேக்கர் சீரியஸ். இந்த சீரியஸில் கால்நடை வளர்த்துறீங்க, செல்லப்பிராணி வளர்த்துறீங்க, ரொம்ப காலமாக ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்பிட்டு இருப்பீங்க. அந்த நம்பிக்கை கரெக்டா இல்லை உருட்டா அப்படின்றத உடச்சி பார்த்துருவோமா? வீடியோ 1. டாக்டர் தம்பி, என்னோட நாய் குட்டி போட்டுகிட்டே இருக்குது. நாய் கூட பரவாயில்ல, போன வருஷத்துக்கு 4 தடவை குட்டி போடுது. ஒவ்வொரு தடவையும் 6-7 குட்டியும் மொத மொதன்னு போடுது. ஏதோ அந்த நாய் பூனைக்கெல்லாம் ஊசி போட்டால் குட்டி போடாமல் இருக்குமாமே, அந்த ஊசி இருந்தால் கொஞ்சம் போட்டு விடுங்க தம்பி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அப்படி ஊசி இருக்கா? கிடையாது. உங்கள் செல்லப்பிராணி குட்டி போடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் தான் பண்ணியாகணும். அதாவது ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பையை வெளியே எடுத்தால் மட்டும்தான் வந்துட்டு உங்கள் செல்லப்பிராணி குட்டி போடாமல் இருக்கும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அதே மாதிரி ஆண் நாய்க்கு ஆட்டுக்கு காய் அடிக்கிற மாதிரி ஏதாவது அடிச்சு விட முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
அதுக்கு அப்படி பண்ண முடியாது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி விதைப்பைய வெளியே தான் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கால்நடை செல்ல பிராணிகளை நிறைய டிப்ஸ் அண்ட் information தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இங்க வா. யாருக்காரப்பே?